திருத்தணி முருகன் கோவில் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக கருதப்படும் திருத்தலம். இந்த புண்ணிய நிலம் தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருத்தணி மலையின் உச்சியில் அமைந்துள்ள இந்த கோயில் முருகப்பெருமானின் தியான திருத்தலமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பழங்கால வரலாறு படி இந்த இடம் முருகனின் வெற்றி களமாக விளங்குகிறது. சூரபத்மனை வதம் செய்து தெய்வங்களின் அரசராக மாறிய சுப்பிரமணியர் இவ்விடத்தில் தியானம் செய்ததாக நம்பப்படுகிறது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மனம் அமைதியடைய திருத்தணி மலையில் வந்து சுப்பிரமணியன் திகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இதனால் இந்த கோயில் தியான பூமியாக போற்றப்படுகிறது. திருத்தணி கோயிலின் முக்கியம் கந்த சஷ்டி மற்றும் ஆவணி மாதம் தனியாபுரட்டாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இங்கு முருகப்பெருமானை வணங்குபவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தோல்வி, நிம்மதி இல்லாத நிலை மற்றும் பிற சிக்கல்களுக்கு தீர்வு பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. முருகனின் அருள் மூலம் பக்தர்கள் வாழ்க்கையில் மனநிம்மதியையும் செழிப்பையும் அடைகின்றனர். திருத்தணியில் உள்ள முருகனை தண்டாயுதபாணி என்ற வடிவில் வணங்குகின்றனர். சுவாமி தன் கையில் தண்டாயுதம் ஏந்தியபடி இங்கு காட்சியளிக்கிறார். அந்த தண்டாயுதம் தனது பக்தர்களின் அனைத்து தீய சக்திகளையும் அழித்து நன்மை தரக்கூடியதாக கருதப்படுகிறது. திருத்தணி முருகன் கோயிலுக்கு அடிவாரத்தில் இருந்து 365 படிகள் கொண்டும் செல்லலாம். இது வருடத்தின் ஒவ்வொரு நாளையும் குறிக்கின்றது. இதனால்தான் திருத்தணி முருகன் கோவில் பக்தர்கள் மனதில் மகத்தான இடத்தை பிடித்துள்ளது. இங்கு 12 கரவைகள் கொண்ட சிறப்பு பூஜைகள் நடைபெறுவதால் முருகனின் அருளை நாடி வரும் பக்தர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் வழிபாடு செய்கிறார்கள். திருத்தணி முருகன் கோவில் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக கருதப்படும் திருத்தலம். இந்த புண்ணிய நிலம் தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருத்தணி மலையின் உச்சியில் அமைந்துள்ள.